அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பார்க்க போகிற அந்த ஒரு தலைப்பு, இவர் ஒரு சஹாபி. பொதுவாகவே சஹாபாக்கள் எல்லோரும் பெருமானாரின் மீது நேசம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். ஆனால் இந்த சஹாபி இரண்டு விஷயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக ஆகிவிட்டார்கள். ஒன்று, இவர்கள் பெருமானாரின் மீது வைத்த அந்த ஒரு அன்பு. இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சஹாபிக்கும் செய்யாத ஒரு மிக பெரும் ஒரு கண்ணியத்தை இந்த சஹாபிக்கு செய்துள்ளார்கள். பொதுவாகவே வரலாற்றில் அதிகமாக பதியப்படாத ஒரு சஹாபியின் வரலாறு இதுவரை இவரை குறித்து குறைவான ஹதீஸ்களே வந்துள்ளது. யார் அந்த சஹாபி? இந்த சஹாபி ஒரு ஏழை, தோற்றத்தில் உடல் அமைப்பிற்கு சற்று அழகு குறைந்தவர், அதாவது அருவருப்பான தோற்றம் கொண்டவர் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். இவரின் பெயரும் வேடிக்கையாக இருக்கும், ஜுலைபீப். இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்கும் இந்த சஹாபி யார் என்று, அல்லது ஜுலைபீப். இந்த சஹாபியின் பெயர் ஜுலைபீப் என்று சொல்லப்படுகின்றது. என்ற பெயர், அதாவது இந்த சஹாபியினுடைய ஜுலைபீப் என்ற அந்த பெயருக்கான அன்றைய அரேபிய தேசத்தில் சிரிப்பை ஏற்படுத்தும் பெயராக இருந்தது. இவரின் தோற்றத்தின் காரணமாகவே இவருக்கு யாரும் பெண் தர மனம் வரவில்லை. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபீபை பார்த்து, யா ஜுலைபீப், நலமாக இருக்கிறாயா என்று கேட்டார்கள். உடனே ஜுலைபீபும், அல்ஹம்துலில்லாஹ் யா ரசூலல்லாஹ், நலமாக உள்ளேன் என்றார். பின்பு ஜுலைபீப் நபியை நோக்கி கேட்டார், யா ரசூலுல்லாஹ், மறுமையிலாவது எனக்கு ஹூருலின் பெண்கள் மனைவியாக கிடைப்பார்களா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஜுலைபீப் கேட்டார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகையோடு சொன்னார்கள், ஜுலைபீப், இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் உனக்கு மனைவிகள் கிடைப்பார்கள் என்று ஜுலைபீபிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு ஜுலைபீப் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு யார் பெண் கொடுப்பார் என்று. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த வீட்டில் பெண் இருக்கிறாள், போய் கேள் என்று சொன்னவுடன் ஜுலைபீப் போய் கேட்டார். ஆனால் அவ்வீட்டார் பெண் கொடுக்க மறுத்துவிட்டார்கள். மனமுடைந்து நபியிடம் நடந்ததை சொன்னார். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வீட்டிற்கு சென்று அழைத்தார்கள்.
அந்த வீட்டிலிருந்து ஒரு ஆண் வந்து, சொல்லுங்கள் அல்லாஹ்வின் தூதரே என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், உங்கள் பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பீர்களா என்று. உடனே அந்த ஆண், சுபஹான் அல்லாஹ், உங்களுக்கு பெண்ணை திருமணம் முடித்து கொடுக்க நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு இல்லை, ஜுலைபீபிற்கு உங்கள் பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பீர்களா என்று கேட்டதற்கு உடனே அந்த மனிதர் முகத்தை சுழித்து கொண்டு சொன்னார், ஜுலேபிபிற்கா பெண் கேட்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, என் மனைவியிடம் கேட்டுத்தான் முடிவு எடுக்க வேண்டும் என்று அவர் தம் மனைவியை அழைத்து சொன்னார். அதற்கு அந்த மனைவி சொன்னால், எத்தனையோ செல்வந்தர்கள் எங்களுடைய பெண்ணை திருமணம் செய்து தர சொல்லி கேட்டார்கள். அப்படி இருக்கும் நிலையில் எப்படி இந்த ஜுலேபிபிற்கு எங்கள் பெண்ணை கொடுப்போம் என்று. அந்த போரில் முஸ்லிம்கள் வெற்றியடைந்தார்கள். போரில் ஷஹீதானவர்களின் உடலை உறவினர்கள் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி கேட்டார்கள், நீங்கள் யாரையாவது தேடுகிறீர்களா என்று. மக்கள் சொன்னார்கள், ஆம் ரசூலுல்லாஹ், இந்த இந்த மனிதரை தேடுகின்றோம் என்று. பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி கேட்டார்கள், நீங்கள் யாரையாவது தேடுகிறீர்களா என்று. மக்கள் சொன்னார்கள், இல்லை யா ரசூலுல்லாஹ், நாங்கள் எங்கள் குடும்பத்தாரை கண்டுபிடித்து விட்டோம் என்று சொன்னார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணில் கண்ணீரோடு சொன்னார்கள், நான் என் ஜுலேபிபை தேடுகின்றேன், நீங்கள் அவரை தேடுங்கள் என்று சொன்னார்கள். இறுதியில் 7 எதிரிகளுக்கு மத்தியில் ஜுலேபிப் ஷஹீதாகி கிடந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் ஜுலேபிப் 7 எதிரிகளை கொன்றுவிட்டு மரணித்து விட்டார் என்று. பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் இவரைச் சேர்ந்தவன் ஆவேன், இவர் என்னை சேர்ந்தவராவார், நான் இவரை சேர்ந்தவர் ஆவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலேபிபை தன் முன் கையால் தூக்கி சுமந்து சென்று அடக்கம் செய்தார்கள். சிறிது நேரம் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை பார்த்து அழுது கொண்டே சிறிது நேரத்தில் சிரித்தார்கள். இதை பார்த்த சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், என்னவாயிற்று, நீங்கள் அழுதீர்கள் பின்பு சிரிக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஜுலேபிபின் மரணத்தை நினைத்து அழுதேன். பிறகு அல்லாஹ் எனக்கு சில காட்சிகளை காட்டினான். அதில் ஜுலேபிப் சுவனத்தில் தம் ஹூரிலின் மனைவிகளோடு விளையாடி கொண்டிருந்தார். அதை பார்த்து நான் சிரித்தேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். ஈமான் கொண்ட ஆண்களும் பெண்களும் தங்கள் வாழ்க்கை துணையை தேர்வு செய்யும் போது அழகையோ செல்வத்தையோ முன்வைத்து தேர்வு செய்யாதீர்கள். மாறாக ஈமானையும் இறையச்சத்தையும் முன்வைத்தே தேர்வு செய்யுங்கள். அப்போதுதான் வாழ்க்கை அழகானதாக உங்களுக்கு அமையும் என்று இந்த ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக நமக்கு மிகவும் தெளிவாக தெரிகின்றது. ஆகையால் உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹும் அல்லாஹ் ரசூலும் எதை பார்த்து பெண் பார்க்க மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் அமையும் என்று இம்மையிலும் மறுமையிலும் அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.